கட்டிடக்கலை தொடர்பான அனைத்து தொழில்நுட்பங்கள் மற்றும் தகவல்கள் தொடர்பான அவனி ரீச் 24 எனும் கட்டிடக்கலை கண்காட்சி கோவையில் நடைபெறவுள்ளது. கட்டுமானத்துறையில் கட்டிடங்களை தாண்டி கட்டிடக்கலை எனும் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்நிலையில் இந்த துறையில் உள்ள நவீன தொழில்நுட்பம், வேலை வாய்ப்புகள், இது சார்ந்த மேற்படிப்புகள் என கட்டிடக்கலை துறை சார்ந்த அனைத்து தகவல்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் கோவை அவிநாசி சாலை சிட்ரா அரங்கில் அவனி ரீச் 24 எனும் கட்டிடக்கலை கண்காட்சி நடைபெறவுள்ளது. கோழிக்கோட்டில் உள்ள அவனி டிசைன் கல்லூரி சார்பாக நடைபெறவுள்ள இந்த கண்காட்சி குறித்து கட்டிடக்கலை நிபுணர்கள் மற்றும் துறை தலைவர்கள் Sam Charles, Devanand, Godwin Emmanuel, Obelia Vinodhini மற்றும் அன்சு ஜார்ஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். டிசைன் ஆர்வலர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இந்த கண்காட்சி நடைபெறுவதாகவும், கலை, கட்டிடக்கலை மற்றும் பல படைப்பு துறைகளின் நுணுக்கங்களை ஒரே கூரையின் கீழ் தெரிந்து கொள்ளலாம் என கூறினர். அவனி ரீச் 24 என்ற முக்கிய பகுதிகளாக நிபுணர் பேச்சுக்கள், கேள்வி பதில் அமர்வுகள் மற்றும் பயிற்சி பட்டறைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் மாணவர்கள் கலை, கட்டிடக்கலை மற்றும் பல ஆக்கப்பூர்வமான துறைகள் பற்றி அறிந்து கொள்ளச் செய்வதும் அவர்களிடையே ஒரு கல்வி ஆர்வத்தை உருவாக்குவதுமே ஆகும். இதில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட அனைத்து வடிவமைப்பு ஆர்வலர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று பயனடைய கேட்டுக்கொள்வதாகவும், இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்கு பதிவு கட்டணம் எதுவும் இல்லை என தெரிவித்தனர்.
என்னோட பேர் சாம், ப்ரொஃபஸராக இருக்கேன் அவனி இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் கேலிக்கெட்டில். நாங்கள் வந்து BArch and BDes course run பண்ணிகிட்டு இருக்கோம் லாஸ்ட் 10 இயர்ஸாக. We are conducting ஒரு அவனி ரீச் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் நாளைக்கு சிட்ராவில் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம். The main focus என்ன அப்படின்னா வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸை ப்ரடாமினண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்கிடெக்சர், டிசைன், ஆர்ட், கிராஃப்ட் இதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் to learn more about that இந்த ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுறோம். அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பர்ட் டாக்ஸ் இருக்குது. ஒரு governing council member of Avani வந்து அவர் டாக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஆர்கிடெக்சர் முடிச்சதுக்கப்புறம், டிசைன் முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, கேரியர் அவென்யூ இருக்குது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இருக்கும். ப்ளஸ் கொஸ்டின் ஆன்சர் செஷன். அது போக வந்து ரெண்டு ஒர்க் ஷாப் நடத்துகிறோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஒன்று வந்து ஓரிகாமி அப்படின்னு ஒரு ஒர்க் ஷாப், ப்ரொஃபஸர் ஆண்டோ அப்படின்னு ஒருத்தர் கண்டக்ட் பண்ணுறாரு. இன்னொரு ஒர்க் ஷாப் வந்து டூடில் டூட்லிங் அப்படின்ற ஒரு ஒர்க் ஷாப் ப்ரொஃபஸர் ஒஃபிலியா அப்படின்னு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு open invitation for all the students grade 9லேருந்து 12th வரைக்கும் from schools of Coimbatore. It would be grateful. இது ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் நாளைக்கு வந்தீங்க அப்படின்னா it will be a great benefit for you and உங்களுக்கு ஒரு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இது இருக்கும். Thank you.
இது இந்த காலேஜ் எத்தனை வருஷம் நடக்குதுங்க சார் கோச்சிங்?
இது லாஸ்ட் 10 இயர்ஸாக இருக்குது.
எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க சார்?
அரௌண்ட் 400.
400.
லாஸ்ட் பேட்ச் எவ்வளோ பேர் வெளியே போயிருக்காங்க?
மொத்தமாங்களா?
மொத்தமாக அஞ்சு பேட்ச் அரௌண்டு
மூணு நாலு பேட்ச் போயிருக்கு.
Around 160 to 200 students போயிருப்பாங்க.
பேட்ச் எத்தனை இயர்ஸ்ங்க சார் பண்ணுறது?
5 இயர்ஸ் இந்த கோர்ஸு. மேக்ஸிமம் இன்டேக் நாங்கள் இப்போ வச்சுருக்கிறது வந்து 80 per year.
Tamil Nadu students இருக்காங்களாங்க?
ஆ, Tamil Nadu இருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா and few North Indian students.
Fees ஸ்ட்ரக்சரில் எப்படிங்க சார்?
ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ எந்த கேபிட்டேஷன் ஃபீயும் இல்லை, எந்த மேனேஜ்மெண்ட் எதுவும் கிடையாது. கவர்மெண்ட் என்ன மேண்டேட் பண்ணியிருக்கோ, கேரளா கவர்மெண்ட்டு, அதை தான் ஃபாலோ பண்ணுறோம்.
சார், 5 இயர்ஸில் நீங்கள் என்ன மாதிரி டிகிரி கொடுக்க போகிறீங்க?
பிஆர்க், பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர், அது ஒரு டிகிரி. அப்புறம் இந்த வருஷத்து வந்து பேச்சுலர் ஆஃப் டிசைன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது வந்து 4 இயர் கோர்ஸாக இருக்கும்.
இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி ஸ்கோப் ஃப்யூச்சரில் இருக்குது?
ஸ்கோப் வந்து இப்போ ஆர்கிடெக்சர் முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து நார்மலாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பில்டிங் டிசைன், ட்ராயிங் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அது இப்போ வந்து பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. லைக் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, லேண்ட்ஸ்கேப் இருக்குது, graphic design, extreme architecture, political architecture அப்படின்னு பல கிட்டத்தட்ட 20 25 அவென்யூஸ் இருக்குது. ஸோ நாளையோட ப்ரோக்ராமோட ஒன் ஆஃப் the ideas என்ன அப்படின்னா, என்னென்னலாம் கேரியர் அவென்யூஸ் ஆர்கிடெக்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது, அவங்க 5 வருஷத்துக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுறதுக்கு, பர்சியூ பண்ணுறதுக்கு அப்படின்றத.